மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு கச்சியப்பர் அருளிய கந்தபுராணத்தை பகிர்ந்து கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். நம்முடைய தமிழ் கடவுளை போற்றும் அந்த தமிழ் கடவுளின் வரலாற்றை மகாஸ்காந்தம் என்று வியாசர் அருளியதை அழகு தமிழில் செம்மை தமிழில் நம்முடைய நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலைன்ற மாதிரி பாரதத்திலேயே தென்னகத்துல இருக்கிற ஒரே புண்ணிய நகரம், புண்ணிய தலம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆறு தலம் வந்து பாரதத்துக்கு வடக்கு, ஒரு தலம் தான் தெற்கு, அதுதான் காஞ்சி. அங்கே பிறந்தவர் தான் கச்சியப்பர். குமரக்கோட்டத்து கடவுளின் கோயிலின் முப்போதும் திருமேனி தீண்டுவார் என்று அர்ச்சகர் தொழிலை சேர்ந்தவருடைய உள்ளத்தில் இறைவன் ஒரு அழகான ஒரு ஆணை, அதாவது ஒரு நல்ல விஷயம் பண்றதுக்கும் இறைவனால் நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டால்தான் அந்த விஷயத்தை நம்மளால பண்ண முடியும். இறைவன் அருள் இல்லாமல் அதை செய்ய முடியாது. அப்படியாக அவர் கொடுத்த அந்த கந்தபுராணத்தை தான் பார்க்கின்றோம். ஒரு தனி சிம்புள் வேந்தன், அதாவது நம்ம எந்த நிலையில இருக்கோம், சிவபெருமான் தனித்து தவம் செய்கின்றான், பார்வதி தனித்து குழந்தையாக சென்று அவதரித்து ஐந்து வயது மகளாக தவம் செய்கின்றாள். இந்த இடத்துல இவர்களுக்கு குழந்தை பிறந்தால்தான் சூரபதுமனை அழிக்க முடியும் என்று தேவர்கள் எல்லாம் மனம் நொந்து அவங்க ரெப்ரசன்டேட்டிவா மன்மதன் அனுப்புறாங்க. நீதான் கேட்கணும், முதல்ல மன்மதனுக்கு பயம், அவருக்கெல்லாம் ஆசையை வர வைக்க முடியுமா? அவர் போட்ட வேலையை அவர்கிட்டயே காமிக்க சொல்றீங்களே, ஆசை காமம்லாம் நுழையாத இடம் கையிலேன்னு சொல்லி பலரும் இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஒருத்தரை தான் இந்த பிரச்சனையான விஷயத்துக்கு நம்ம அனுப்பணும்னு முடிவு பண்ணிட்டோம்னு வைங்களேன், அவங்கள முடிஞ்ச அளவு நல்ல விதமாலாம் நமக்கு பேச தெரியும். அது மாதிரியெல்லாம் பிரம்மனும் தேவர்களும் பேசி மன்மதனை காம வேளை அனுப்புகிறார்கள். அவர் வந்தால் மட்டும் விடு என்றும் விட்டான் இறைவன். இறைவனுடைய திருவிளையாடல் பெரியது. அதனால அந்த மன்மதன் மட்டும் கைலைக்குள்ளே பிரவேசிக்கின்றான். வெளியே பிற தேவர்கள் இருக்கிறார்கள். ரதி அழுது கொண்டே இருக்கின்றாள். ஏன்னா ரதிக்கு தெரியும் உள்ள போன கணவர் திரும்புறதெல்லாம் கஷ்டம் அப்படின்னு இருக்கு. இவ உள்ள போனார். போன உடனே தென்முக கடவுளாக தட்சிணாமூர்த்தி கோலத்துல தரிசிச்சிட்டார். தரிசிச்சிட்ட உடனே அவர் நினைக்கிறார், எனக்கே ஆசை போயிடுச்சு இங்க வந்துட்டோனே, காமம் அதுதான் எனக்கு எல்லாருக்கும் கொடுக்கறது வேலை. இந்த ஒரு தமிழ் கடவுளை பத்தி சில விஷயம் சொல்லணும்னா, வெஸ்டர்ன் கண்ட்ரி அப்படி சொல்லக்கூடிய மேற்கத்திய அந்த நாடுகளில் கூட பார்த்தீங்கன்னா காட் ஆஃப் லவ் அப்படின்னு ஒன்று வச்சுருப்பாங்க. சில விஷயம்லாம் நமக்கும் அவங்களுக்கும் ஒத்து போகும். இதெல்லாம் நமக்கு இது முன்னாடியே இருந்ததுன்றதுக்காக சொல்ல வரேன். லார்ட் ஆஃப் லவ் தான் கியூபிடுன்னு வாங்க. அது ஒரு ரோஸ் கலர்ல இருக்கும். அதனால தான் வேலண்டைன்ஸ் டே, காதலர் தினம் எல்லாத்துக்கும் ஒரு பிங்கை வந்து ஒரு அடையாளமாக வைக்கிறாங்க. ஏன்னா காதல் தரும் நிறம் வந்து அந்த பிங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நமக்கான கடவுள் அவங்க சொன்ன மாதிரி இப்போ இல்லை, தலைமுறைக்கு தலைமுறைக்கு பல யுகங்களுக்கு முற்பட்ட கந்தபுராணத்திலும் நம்முடைய ஆன்மீகத்தில் காதல் கடவுள், அன்பு கடவுள்னு ஒருத்தர் இருக்கார். அவர் தான் மன்மதன். அவர் ரெடி ஆயிட்டார். அவர்கிட்ட இருக்கிற ஒரு அஞ்சு அம்பெடுத்தார்.
அழகான மலர்களை வச்சார். யார் மேல அடிக்க போகிறார், யார் மீது அம்பு எய்த போகின்றார் என்றார். ஆசை இல்லாமல் பேரின்பத்தை கொடுக்கும் சிவபெருமான் மீது கொடுக்கும் ஒரு முயற்சி எடுத்தார். அப்படி போடுறார். அப்படி போடும் பொழுது கையெல்லாம் நடுங்குதான். என்ன ஆச்சு நம்ம அப்புறம் பார்ப்போம். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு அழகான விஷயம், தற்போதைய பக்தியில் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தான ஹிண்ட் கந்தபுராணத்துல கச்சியப்பர் கொடுத்திருக்காரு ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடினா. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்புள் வேந்தன் அப்படின்ற ஒரு வார்த்தை. அது என்ன சிம்புள்? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருபுவனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தலத்தில், கும்பகோணத்துக்கு அருகாமையில் இருக்கும் திருபுவனத்தில் சரபமூர்த்தி சரபேஸ்வரர் அப்படின்ற கோலத்துல சிவபெருமான் இருப்பார். நம்மளாம் நினைப்போம் இல்லையா, இந்த சரபமூர்த்தி வழிபாடுலாம் இப்பதான் வந்த மாதிரி தெரியுது. நீங்க என்ன யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வருடங்களுக்கு தான் இந்த சப்தகன்னியர் வழிபாடு, வராகி வழிபாடு, சரபமூர்த்தி வழிபாடெல்லாம் இருக்கும். ஓ, இதெல்லாம் புதுசா வந்த தெய்வங்களா அப்படின்னு நினைப்போம். இல்லை, இதெல்லாம் பழைய தெய்வங்கள். எந்தெந்த தருணத்தில் எந்தெந்த தெய்வத்தின் சக்தி வேண்டுமோ அப்பொழுதெல்லாம் பூலோகத்தில் அது வெளிப்படும். அதுதான் உண்மை. இந்த தெய்வங்கள் புதுசுனா நீங்க பழம்பெரும் கோயில்கள் என்ன சொல்லலாம்னா, உதாரணத்துக்கு தாயுமானவர் வச்சுக்கோங்களேன். திருச்சி தாயுமானவர் கோயில் பழம்பெரும் கோயில், மட்டுவார் குழலம்மை உடனாய தாயுமானவர் சுவாமிகள். அந்த கோயிலுக்கு போனாலும் சப்த கன்னியரை பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? பழம்பெரும் காலத்திலிருந்தே சப்த கன்னியர் வழிபாடு, காவல் தெய்வங்கள் வழிபாடு இருக்கு. அதை மறுபடியும் வாராகி வழிபாடு இப்பொழுது வந்திருக்கிறது என்றால் இப்ப இருக்கிற இந்த அக்கிரமங்களுக்கு வாராகியின் சக்தி தேவைப்படுகிறது, சப்த கன்னிகளின் சக்திகள் தேவைப்படுகிறது. அதனால்தான் அந்த சக்திகள் வெளிப்படுகிறது. எந்தெந்த காலத்தில் எந்தெந்த சக்திகள் தேவையோ அதையெல்லாம் இறைவன் கொடுப்பான். அப்படி இந்த ஒரு சூரபத்மனுக்காக தேவைப்பட்ட சக்தி தான் குமரக்கடவுளின் சக்தி. அப்ப இப்பதான் முருகரே பிறக்கிறாரா? அதுக்கு முன்னாடி முருகர் கிடையாதானா? கிடையாது. குமரக்கடவுள் பெரிய கடவுள். இதற்காக மறுபடியும் உதிக்கின்றான். அதனால்தான் இந்த இடத்துல உதிக்கின்றான் அப்படின்ற வார்த்தையை கச்சியப்பர் சொல்வார். அவர் மட்டுமல்ல, காளிதாசன் தன்னுடைய காவியத்தில் குமார சம்பவம்னு சொல்லியிருப்பார். ஏன் அவதாரம்னு சொல்லல? சம்பவம்னா நடந்த ஒரு விஷயம்ப்பா, ஏற்கனவே இருக்கிறவர் மறுபடியும் ஒரு விஷயத்துக்காக வெளியில வந்திருக்கார்ப்பா அப்படின்ற ஒரு பொருளுடைய வார்த்தை. இந்த சிம்புவேல் என்பது யார்? இந்த சிம்புள் வேந்தன் அப்படின்னா நரசிம்மர் எப்படி இருப்பார்? முகம் சிங்கம், மனித உடல். சிம்புள் சரபேஸ்வரர் எப்படி இருப்பாராம்? முகம் யாழி, உடல் மனித உடல், இன்னொரு சுப்பீரியர் பவர் மிருகம் மனிதன் பிளஸ் பறவையும் இருக்குமா, பெரிய ரக்கைகள் கொண்ட ஒரு சிவமூர்த்தம் தான் சரபமூர்த்தி அப்படின்ற மூர்த்தம். அது இன்று வந்ததல்ல, இதோ கந்தபுராணத்திலே குறிப்பு இருக்கும் ஒரு சொல், அதுதான் சிம்புள். தொடர்ந்து நாம் கந்தபுராணத்தை இது மாதிரி புராணத்தினூடே தற்போதைய விஷயங்களும் இந்த புராணத்தில் இருக்கின்றது என்ற அரிய செய்திகளோடு நாம் ரசித்து கொண்டே இருப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.